கார்த்தி தீப சீரியல் சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திட்ட வந்து மயில் வாகனம் சொல்கிறாங்க, இப்படியே அந்த நடிகையை அவங்க அழைச்சிட்டு வர போகிறாங்களா, இந்த ஐடியா நம்மளுக்கு முன்னாடியே வராமல் போச்சுது அப்படிங்கவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கு சகல அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இதை கெட்டதுமே வந்து மயில் வாகனம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதை மட்டும் செஞ்சுட்டா போகிறோம், அவனுக்கு ஒரு ஓட்டு கூட விழாது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பிரபலமான நடிகையை அவங்க அழைச்சிட்டு வராங்க. அவங்கள பார்த்ததுமே ஊர் ஜனங்க அவ்வளோ பேர் வந்து அவங்கள பார்க்கறதுக்காக வரவும் உடனே வந்து அவங்கள ஒரு கேரவனில் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, இப்படி தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஒரு பேப்பரை கொடுக்குறாங்க சிவனாண்டியும் முத்துவேலும். அப்போ அவங்களுக்கு தமிழ் தெரியாது போலுக்கு, அதனால இங்கிலீஷில் எழுதி அவங்க கொடுக்குறாங்க. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து தமிழில் நீங்கள் பேசணும் அப்படிங்கவும் அப்போ எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு அந்த நடிகை சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க முத்துவேலு சிவனாண்டியும் வந்து அவங்க வெளியே வந்துருந்தாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறமா பார்த்தோம்னா மயில் வாகனம் வந்து ஒரு பேப்பரில் கார்த்தி வந்து எழுதி கொடுத்துருக்குறாங்க. அதை எடுத்துக்கிட்டு அவங்க போய் அவங்க பார்த்தோம்னா அந்த நடிகை கிட்ட இந்த பேப்பரை கொடுக்குறாங்க. அதாவது சிவனாண்டி தான் கொடுக்க சொன்னான் அப்படின்ட்டு சொல்லவும் இது கிட்டதுமே அவங்களும் அதை நம்பியிருந்தாங்க. அப்போ இந்த பேப்பர் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கும்போது அதில் உள்ளது பேச வேண்டாம், இதில் உள்ளதான் நீங்கள் பேசணும்னு சொல்லிக்கிட்டு மயில் வாகனம் அவங்க கிட்ட அந்த பேப்பரை கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே கார்த்தி போட்ட திட்டமா இருக்குது. அவங்களும் சரி நான் அதையே நான் பேசி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து நான் பேசுறது அப்படின்னு சொல்லவும் உடனே மயில் வாகனம் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்கள பார்க்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி, கார்த்தி, மயில் வாகனம், சந்திரகலா எல்லாருமே அவங்கள வந்து பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது நம்ம போட்ட திட்டப்படி தான் எல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் மயில் வாகனம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே போல் பார்த்தோம்னா சிவனாண்டியும் முத்துவேலும் அவங்க கிட்ட போய் கேட்குறாங்க, நாங்கள் கொடுத்ததை வந்து பேசி ப்ராக்டிஸ் பண்ணியாச்சு அப்படிங்கும்போது ஆமாம் நீங்கள் கொடுத்த பேப்பரில் எழுதுனதை நான் வந்து படித்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன், இப்போ நான் பேச வரேன்னு சொல்லிட்டு அவங்களும் பேசுறதுக்காக வராங்க. அப்போ மயில் வாகனம் சொல்கிறாங்க, இப்போ வேடிக்கை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து அதாவது தமிழ் பேசுகிற தெரியாதனால அவங்க இங்கிலீஷ் பேசுனதை வந்து அவங்க தமிழில் வந்து அவங்க சொல்கிறாங்க, இவனுக்கு சிவனாண்டிக்கு யாருமே ஓட்டு போடாதீங்க, எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரிக்காக ஓட்டு போடுங்க அப்படின்னு அவங்க சொல்லவும் இது கேட்டதுமே முத்துவேலும் சிவனாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மகனே இந்த மாதிரிக்கு அவ பேசிட்டு இருக்கிறா, அவளுக்கு தமிழ் தெரியாதனால என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா சிவனாண்டிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. இதை கேட்டு எல்லாருமே வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து முத்துவேலு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ என்ன பேசுறான்னு தெரியாம பேசிட்டு இருக்கா, ஐயோ நம்மளுக்கு ஓட்டே கிடைக்காது போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததுங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியும் கார்த்தியும் சிரிச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பவும் இதை கேட்டுட்டு சந்திரகலா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஒரு வேலையாவது நீங்க உருப்படியா வந்து செய்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா பாட்டியோட ஊருக்கு தான் போறாங்க. அப்போ பாட்டி வந்து சாமுண்டீஸ்வரிக்காக விருந்து எல்லாமே ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கவும் உடனே கார்த்தி அவங்கள அழைச்சிட்டு போறாங்க. இப்போ சந்திரகலா எவ்வளோ தடுக்கிறாங்க. ஆனாலும் வந்து கார்த்தி சொல் பேச்சை கேட்டுட்டு சாமுண்டீஸ்வரியும் வந்து அங்கே கிளம்பி போறாங்க. அப்போ வீட்டு வாசல்ல வந்து அவங்க ஆரத்தி எடுக்கிறதுக்காக பாட்டி வரும்போது எனக்கு ஆரத்திலாம் ஒன்றும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது உடனே கார்த்தி சொல்றாங்க, இங்க பாருங்கத்த, இவங்களுக்கு இந்த ஊர்ல ரொம்பவே செல்வாக்கு இருக்குது, அதனால அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடங்க, அப்பதான் நம்மளுக்கு ஓட்டு விழும் அப்படிங்கவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சரின்னு அமைதியா இருந்திருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாட்டி வந்து சாமுண்டீஸ்வரிக்கு ஆரத்தெல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் அவங்களுக்கு விருந்தெல்லாம் வைக்கிறாங்க.
இதை பார்த்துட்டு ஊர் ஜனங்க அவ்வளோருமே வந்து உங்க மருமகளுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, எல்லா இடத்துலையுமே இவாளுக்கு தான் செல்வாக்கா இருக்குது, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல, இப்படியே போயிட்டு இருந்தனா கண்டிப்பா வந்து ஒரு ஓட்டு கூட சிவனாண்டிக்கு விழாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் அப்ப சிவனாண்டி முத்துவேலு ரொம்பவே சோர்வடைஞ்சு போய் இருக்கிறாங்க. என்ன சித்தப்பா நம்மளுக்கு போற இடத்துல எல்லாம் ரொம்பவே இந்த மாதிரிக்கு நடந்துட்டு இருக்குது, ஜனங்க மத்தியில நம்மளுக்கு நல்ல பேர் இல்லாம போச்சுதான், இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல, ஒரு ஓட்டு கூட விழாத, எப்படியாவது இந்த நடிகை அழைச்சிட்டு வந்து ஓட்டெல்லாம் சேகரிச்சிடலாம்னு சொல்லிட்டு நினைச்சோம், கடைசியில அதுவும் இப்படி இந்த மாதிரிக்கு சொதப்பிடிச்சது, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் வந்து அவங்க சந்திரகலா வந்து சிவனாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க. நீங்க எங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே நாங்க இந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஒரு வேலையாவது ஒழுங்கா நீங்க செய்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து திட்டவும், நாங்க என்ன பண்றதுக்கு சந்திரா, நீ சொல்ற வேலையை தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம், ஆனா கடைசியில அது எல்லாமே வந்து உங்க அக்காவுக்கு சாதகமா அமைஞ்சிருந்தா நாங்க என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து சந்திரகலா இரு நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க போறாங்க. அங்க போனதுமே அவங்க சொல்றாங்க, என்கிட்ட இன்னொரு திட்டம் இருக்குது, இதை கரெக்டா கணக்கச்சிதமா செஞ்சுட்டா போறோம், இதை மட்டும் கரெக்டா பண்ணிட்டாக்கி மக்கள் மத்தியில வந்து எங்க அக்காளுக்கு நல்ல பேர் இல்லாம அமைஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. அப்படியா, என்ன ஐடியா மருமகளே அப்படின்னு முத்துவேலு கேட்கும் போது உடனே சந்திரகலா ஒரு ஐடியா சொல்றாங்க. இது கேட்டதுமே அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்க பாரு மகனே, இது நாள் வரைக்கும் செஞ்சது எல்லாமே வந்து சொதப்பல முடிஞ்சிருக்கும், ஆனா இதை மட்டும் மருமக சொன்ன மாதிரிக்கு நம்ம செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா எல்லா ஓட்டுமே நம்மளுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து ஓட்டு கேட்கறதுக்காக ஒரு இடத்துக்கு போகவும் அப்ப வந்து ஒருத்தவங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரிக்கு மாலை போடுறதுக்காக வராங்க. அப்போ அதை பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மாலை போடுறதுக்காக வரும்போது அவங்க இடுப்பை பிடிச்சு அவங்க வந்து கிள்ளி விட்டுருந்தாங்க. சாமுண்டீஸ்வரியோட இடுப்பை பிடிச்சி உடனே சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. அவங்க உடனே கீழே விழுந்துருந்தாங்க. ஐயோ என்னது மாலையை உங்களுக்கு போட்டாக்கி இவங்க என்னன்னா இப்படி நம்மளை போட்டு அடிச்சிருந்தாங்கல்ல, பொது ஜனங்கன்னு கூட பார்க்காம அப்போ நம்மளை போட்டு இப்படி அடிச்சுட்டாங்கன்னா இதுக்கு என்ன அர்த்தம், அவங்க வசதி உள்ளவங்க, நம்ம வசதி இல்லாதனால தானே நம்மளை வந்து இந்த மாதிரிக்கு போட்டு அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிக்கு அவங்க கிளப்பி விட்டுருந்தாங்க. இதை கேட்டதுமே பொதுஜனங்க எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரி திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னம்மா அவர் என்ன தப்பு பண்ணுனாரு, உங்களுக்கு மாலையை தானே போட்டாரு, இதுக்கு போய் நீங்க இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டீங்களா அப்படிங்கவும் உடனே வந்து ஒருத்தர் பக்கத்துல வந்து சொல்றாங்க, அதாவது நீங்க மட்டும் அவர் வந்து இடுப்பை பிடிச்சு கிள்னாருன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய மான மரியாதை தான் போகும் அப்படின்னு சொல்லவும் அதனால உங்களுக்கு தைரியம் தான் நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இதனால சாமுண்டீஸ்வரிக்கு என்ன பண்றதே தெரியல. இவன் என்ன பண்ணுனான்னு சொன்னோம்னா கண்டிப்பா நம்மளுடைய மான மரியாதை போயிருமே, இப்ப அதையும் நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து அப்படியே திண்டாடி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஐயோ இந்த நேரம் பார்க்க மாப்பிள்ளை வேற நம்ம கூட வரலையே, இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க முழிச்சிட்டு இருக்கவும் பொதுஜனங்க எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரி போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க.
அம்மா உங்கள் மேலே நாங்கள் எவ்வளோ மரியாதை வச்சுருந்தோம், அவர் எந்த தப்புமே பண்ணலையே, உங்களுக்காக மாலை தானே வாங்கிட்டு வந்து போட்டாரு, அதுக்காக நீங்கள் என்ன இருந்தாலும் இப்படி பண்ணியிருக்க கூடாதுமா, உங்கள் மேலே இருந்த நம்பிக்கை எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அப்போ கூட உள்ளவங்க வந்து ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சந்திரகலாட்டியும் அவங்க சிவனாண்டிட்ட சொல்லவும் இது கிட்டதுமே அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சிவனாண்டி சொல்றாங்க, சந்திரகலா நீ போட்ட திட்டம் ரொம்பவே இந்த தடவை ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, உங்க அக்காளுக்கு வந்து ஜனங்க மத்தியில நல்ல பேர் இல்லாம ஆகி போச்சுது, அவ வந்து இத்தனை நாள் வரைக்கும் நல்ல பேர் வாங்கிட்டு இருந்தாலும் அது எல்லாமே கெட்டு போச்சுது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சந்திரகலா சொல்றாங்க, இதனாலதான் நான் கார்த்தியை வந்து எங்க அக்கா கூட போக விடாம தடுக்கிறதுக்காக அவனை ஒரு பிளான் பண்ணி அவனை வேற பக்கம் நான் அனுப்பி விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து முத்துவேல் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மருமகளே இந்த தடவை நம்ம சரியான ஐடியா பண்ணி இந்த மாதிரிக்கு நம்ம பண்ணிட்டோம், இன்னும் மேல ஜனங்க மத்தியில நம்மளுக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சிரும், உங்க அக்காவுக்கு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து இப்படி சொல்லிட்டு போனை வைக்கவும் அப்ப சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. கார்த்திக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு மாப்பிள்ளை, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே என்னை சுத்தி வளைச்சு நின்றுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே கார்த்தி வந்து சொல்றாங்க, அத்தை நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் கொஞ்ச நேரத்துல அங்க வந்துருவேன் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா மயில் வாகனம் வந்து கார்த்திகிட்ட கேட்கறாங்க, என்ன சகல இப்ப பண்றதுக்கு, இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, நம்ம கூட போகாதனால இப்படி நடந்து போச்சுது, இப்ப என்ன பண்றதுக்கு அப்படிங்கவோ உடனே சரி நம்ம வாங்க உடனே கிளம்பி போகலாம், அத்தையிட்ட வந்து காப்பாத்தணும் எப்படின்னு ஜனங்க மத்தியில இருந்துகிட்டு அப்படின்னு சொல்லவும் அப்ப கார்த்தி வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி இருக்கிற இடத்துக்கு அங்க போயிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா சந்திரகலா சிவனாண்டி முத்துவேலு இவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ ஜனங்க மத்தியில இவ்வளவு கெட்ட பேரை வாங்க வச்சாச்சு, நான் அடுத்தடுத்து இப்படி ரெண்டு மூணு இடம் பண்ணிட்டா போறோம், நம்மளுக்கு தான் எல்லா ஓட்டும் வந்து விழுன்னு சொல்லிட்டு இவங்க சந்தோஷப்பட்டு இருக்கிற நேரத்துல அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி அங்க வந்திருந்தாங்க. வந்ததுமே ஜனங்க எல்லாருமே வந்து சுத்தி வளைச்சு சாமுண்டீஸ்வரியை வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லவும் சாமுண்டீஸ்வரி வந்து தப்பு பண்ணாதனா எதுக்காக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து கார்த்தி வந்து என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.